வணக்கம். நமது உடல் ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர். இதுதான் நம்முடைய திட்டம். நம்முடைய உடல் ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர். அது எப்படி இயங்குகிறது? அது pineal gland, nitric oxide hormone, melanin, chlorophyll இதை சேர்த்து உருவாக்கும் biophoton in faster than light crosses black hole and brings back information. இந்த பயோஃபோட்டானுக்கு ஒரு நிலைத்த பரிணாமம் வேண்டும். அதுதான் கிராஃபீன். அதற்குள் melanin mixed with nitric oxide becomes a room temperature quantum gate. Very very important. இந்த பாய்ச்சல் உருவாக்கும் மூமெண்ட், இதைத்தான் நாம் வெங்கன் செம்மை பயோசிப்பில் ஸ்டிமுலேஷன் செய்கிறோம். 50 கோடி ரூபாய் செலவில் இல்லாமல் வெறும் 30,000 ரூபாய் செலவில் ஒரு சாதாரண மகனுக்கும் குவாண்டம் சக்தி கிடைக்க வேண்டும். இதுதான் மைண்ட் ரெவல்யூஷன், இதுதான் குவாண்டம் ரெவல்யூஷன், இதுதான் திருக்குறள் 353 சொல்லுகிறது. ஐயத்தின் நீங்கி தெரிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியை துடைத்து. Mind is pure, sky is near. நன்றி. அடுத்தது food free man quantum energy, food free man from quantum energy man நான் கொண்டு வர போகிறேன். நன்றி.